பொறுக்கி பொறுக்கி பொம்பளைங்க நெக்லஸ கழுத்துல எடுத்து போட்டுக்கிட்டு திரியிற இந்த எஃப்ஜேன்ற புறம்போக்க எதுக்குடா சேவ் பண்ணி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வைக்கிறீங்கன்னு சத்தியமா நமக்கு புரியல. ஃபர்ஸ்ட் எவிக்ஷன் ரம்யா ஜோவை சாட்டர்டே எபிசோட்ல எவிக் பண்ணாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். சண்டே எபிசோட்ல துஷாரை எவிக் பண்ணி வச்சிருக்கிறானுங்க. டே துஷார் இந்த வீக் தான்டா கேமை ஸ்டார்ட் பண்ணா. அவன் ஆரோரா சின்க்ளாராவோட மாலா மாலா மாலான்னு தெரிஞ்சதெல்லாம் உண்மைதான். ஆனா அவன் கேமுக்குள்ள வந்துட்டான்ல, ஆரோரா சின்க்ளாரோட இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பழக வேண்டாம், உன் கேமை நீ பாரு, என் கேமை நான் பாக்குறேன்னு சொல்லிட்டு வந்து திவ்யா கணேசோட எதிர்த்து நின்று சண்டை செஞ்சு அதுக்கப்புறம் அவனோட ஹியூமானிட்டியை, சபரி வந்து சிலையா நின்றுட்டு இருக்கப்ப அவனை கட்டி பிடிச்சி அவனுடைய ஹியூமானிட்டியை காட்டி ஒரு கேமுக்குள்ள வந்த ஒருத்தனை எப்படா உங்களால வந்து எவிக் பண்ணி வெளியில அனுப்ப முடியுது? துஷாரு எஃப்ஜே இவங்க ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணும்போது இந்த எஃப்ஜேன்ற பொறுக்கியை விட துஷார் is a better பெர்ஃபார்மர்ரா, பெட்டர் கேமர்ரா, அவன் பெட்டரா நிறைய விஷயம் டேலண்டட்ரா, எவ்வளோ விஷயங்கள் துஷார்ட்ட இருக்குடா. அவனை வந்து நீங்க எவிக் பண்ணி அனுப்புறதுக்கான ரீசன் என்ன? இந்த எஃப்ஜேன்றவன் என்னத்தை பண்ணி கிழிச்சான்? ஒரு சண்டேன்னு வந்துச்சுன்னா கருத்தடை ஆபரேஷன் பண்ண பண்ணி மாதிரி கத்துவான். வயசு வித்தியாசம் பார்க்காம வாடா போடாம அந்த திவாகரை சரியான ஆம்பளையா இருந்தா வா சண்டை போடுவோம் அப்படின்னு கூப்பிட்டவன் இந்த பொறுக்கி. இந்த பொறுக்கியே நீங்க உள்ள வச்சிட்டு இருக்கீங்கன்னா புரியல, எதுக்காக வச்சிருக்கீங்க? அடுத்தவன் திவ்யாவோட சேர்ந்து லவ் கண்டென்ட் பண்ணுவானா? ஏற்கனவே ஆதிரையோட சேர்ந்து அவன் பண்ண லவ் கண்டென்ட் கண்டென்ட்னாலதான் ஆதிரை நல்லா பிளே பண்ணிக்கிட்டு இருந்த பொண்ணு ஃபர்ஸ்ட் வீக்லலாம் உண்மையிலே சொல்றேன், ஆதிரைக்கு நிறைய பேர் ஃபயர் விட்டுட்டு இருந்தானுங்க. அந்த பொண்ணோட கேம் நாசமா போனதுக்கு காரணமே இந்த எஃப்ஜே பொறுக்கி தான். இப்ப அவன் அடுத்து திவ்யாவோட கேமை ஸ்பாயில் பண்ணணும். ஏன்னா திவ்யா வந்து அவனை எஃப்ஜேவை பார்க்கும்போது எனக்கு மச்சான் வைப் இருக்கு அப்படின்னு சொல்லுது. எஃப்ஜேவை மட்டும்தான் அது ஒரு சாஃப்ட் டோன்ல அணுகுது. அப்ப திவ்யாவை பலவீனப்படுத்துறதுக்கு எஃப்ஜே வேணும். எப்படி சீசன் செவன்ல நிக்சன் அப்படிங்கிற ஒரு பொறுக்கிய காஜி நிக்சன் ஒருத்தனை தொண்ணூறு நாளுக்கு மேல வச்சிருந்து அனுப்புனாங்களோ அதே மாதிரி இந்த பொறுக்கி எஃப்ஜேவை தொண்ணூறு நாளோ இல்ல டாப் ஃபைவ்ல ஃபைனலிஸ்டாவோ வைக்கிறதுக்கான முடிவை இந்த சேனல் எடுத்ததாக தெரிகிறது. சத்தியமா சொல்றேன், அவனுக்கெல்லாம் எவனும் ஓட்டு போட்டிருக்க மாட்டான். அவன் மூஞ்சிய பார்த்தாலே இரிட்டேட்டிங் டு the கோரா இருக்கு. அவனுக்கெல்லாம் எவன் ஓட்டு போடுவான்? டேய் என்னடா யாரடா ஏமாத்த பாக்குறீங்க? இந்த வாரம் நிறைய பேரு துஷாருக்கு ஓட் பண்ணலாம், அவன் வந்து ஹியூமானிட்டியோட நடந்துக்கிறான், அவனுக்குள்ள வந்து ஒரு மனிதத்தன்மை இருக்கு. கெமி அழுதுட்டு நின்னப்போ கெமியை போய் வந்து கன்சோல் பண்ணான். சபரி பாவம் அவன் ஸ்டாச்சுவா நாள் ஃபுல்லா நின்றுட்டு இருந்தப்ப அவனுக்கு போய் ஒரு ஹக் கொடுத்து அவனை வந்து கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ண வச்சான். திவ்யா கணேசை எதிர்த்து கேள்வி கேட்கிறான். அரோரா சின்க்ளார்ட்ட இருந்து ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றான். இது மாதிரி நிறைய விஷயங்கள், அதாவது தன்னை திருத்திக்கிட்டு இந்த கேமுக்காக ஏதோ ஒண்ணு பண்ணணும்னு நினைக்கிறவனுக்கு ஏன்டா வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறீங்க? இதே ரம்யா ஜோ எதுவுமே பண்ணல, அதை நீங்க எவிக் பண்ணீங்கன்னா ஒரு நியாயம் இருக்கு. நான் உறவுகளை தேடி வந்தேன், பிக் பாஸ் வீடு எனக்கு குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஊரை ஏமாத்தி சுத்திக்கிட்டு இருந்துச்சு. அன்பு கேங்குள்ள மாட்டிக்கிட்டு சபரி அண்ணன், எஃப்ஜே மச்சான், கனி வந்து அக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அது ஒரு உறவு கொண்டாடிக்கிட்டு எந்த கேமும் ஆடாம இருந்துச்சு. அதனால கண்டென்ட் இல்லை, எந்த பிரயோஜனமும் இல்லை, அதை நீங்க வெளியில எடுத்தீங்க. துஷார் என்னடா பண்ணா, துஷாரு ஒரு கேமுக்குள்ள வந்தவனை நீங்க வெளியில அனுப்புறதுல எந்த விதத்துலடா லாஜிக் புரியல. இந்த எஃப்ஜேன்ற பொறுக்கி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள திங்கிறது தூங்குறது, அதிகபட்சமா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நாய் கொலைச்சதுக்கு முக்கிய காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த எஃப்ஜேன்ற பொறுக்கி தான். நல்லா திங்க வேண்டியது, பகல்ல பப்பரப்பான்னு படுத்து தூங்க வேண்டியது, லிவிங் ஹால்ல நல்லா பொழந்துக்கிட்டு வெயில் பல்ல காட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கு. அவன் பாட்டுக்குன்னு வந்து அந்த லிவிங் ஹால்ல படுத்து பப்பரப்பான்னு தூக்கிட்டு இருக்கான். ஹோட்டல் டாஸ்க் நடந்துகிட்டு இருக்கு. பிக் பாஸ் கூப்பிட்டு சொல்றாரு, அங்க ஒருத்தன் தூங்கிட்டு இருக்கிறான் என்னன்னு பாருங்கடா அப்படின்னு. அப்ப இவன் திங்க தூங்க கத்த சண்டை போட இதை தவிர்த்து அவன் வேற எதுவுமே பண்ணல. ஆதிரை இருந்த வரைக்கும் ஆதிரையோட எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட். அடுத்து இந்த பொறுக்கி எஃப்ஜே உடைய வலையில விழுக போறது யாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா திவ்யா கணேஷ். ஏன்னா அவங்க தான் சொல்லியிருக்கிறாங்க, எஃப்ஜேவை பார்க்கும்போது எனக்கு மச்சான் வைப்ஸ் வருது அப்படின்னு. அடுத்து அந்த பொண்ணு கூட இப்ப ஸ்மோக்கிங் ரூம்ல எல்லாம் சேர்ந்து தம்பி பழக ஆரம்பிச்சிட்டாரு. அப்படியே திவ்யா கணேஷோட டிராவல் பண்ணிக்கிட்டு, ஆதிரை இருந்த வரைக்கும் ஆதிரையோட ஒரு டிராவல், ஆதிரை போனதுக்கு அப்புறம் அது போன குற்ற உணர்ச்சி கொஞ்சம் கூட இல்லாம அந்த பொண்ணோட கேமு ஸ்பாயில் ஆனதுக்கு நம்ம தான் பொறுப்பு அப்படிங்கிற கொஞ்சம் கூட அக்கறை இல்லாம குற்ற உணர்ச்சி இல்லாம திவ்யா கணேஷ் வந்ததுக்கு அப்புறம் அது கூட சேர்ந்து இப்ப டிராவல் பண்றதுக்கு தம்பி வந்து பிளான் பண்ணியிருக்கிறாரு. இந்த பொறுக்கிய பிக் பாஸ் வீட்டுக்குள்ள உட்கார வச்சு இன்னும் எத்தனை பேர் குடியடா கெடுக்கிறதுக்கு காத்திருக்கிறீங்க? ஒரு நல்ல யங் டேலண்ட். இப்ப துஷாரு தப்பே பண்ணலையா அப்படின்னு கேட்டா தப்பு பண்ணா. வீட்டு தலை வந்து அவனுக்கு போஸ்டிங் கிடைச்சப்ப அதை உதாசீனப்படுத்திட்டு ஆரோரா சின்க்ளரோட சுத்திக்கிட்டு இருந்தான். துஷாரை வந்து பிக் பாஸ் கண்டிச்சு அந்த வீட்டு தலை பதவியை புடுங்கினாரு. அவன் நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்கான், அது பிரச்சனை இல்லை. ஆனா அந்த மிஸ்டேக்ஸ்ல இருந்து கரெக்ட் பண்ணிட்டு நம்ம கேமுக்குள்ள வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு நினைச்சான்ல, அதை வந்து நம்ம அப்ரிஷியேட் பண்ணணுமா இல்லையா? ஓட்டிங் அடிப்படையில துஷாரை விட எஃப்ஜே அதிக ஓட்டு வாங்கினா அப்படின்னு சத்தியமா நான் நம்ப மாட்டேன்டா. இந்த கதையை வேற யாருக்கிட்டையாவது போய் சொல்லுங்க. அப்படி ஒரு விஷயம் நடந்துருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா இந்த பொறுக்கிக்கெல்லாம் எவனும் ஓட்டு போட மாட்டான். இவனை ரசிக்கிறதுக்குன்னு ஒரு தரப்பு இங்க இல்லவே இல்லை. எஃப்ஜேவையும் நான் ரசிக்கிறேன் அப்படின்னு ஒரு ஆதரவு பதிவு எஃப்ஜேக்கு ஆதரவா நான் பார்த்ததில்லை. ஒட்டு மொத்தமா இருக்கிறவன் எல்லாம் அவனை காரி துப்பிக்கிட்டு இருக்கப்ப அவனுக்கு எவன் ஓட்டு போட்டான்? அப்பட்டமா தெரியுது சேனல் வந்து அவனை காப்பாத்தி உள்ள வைக்கணும் அப்படின்னு. விஜய் சேதுபதியோட இந்த எஃப்ஜேன்ற பொறுக்கி பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியில எடுத்துக்கிட்ட போட்டோஸ் எல்லாம் சமூக ஊடகங்கள்ல ஷேர் ஆயிட்டு தான் இருந்துச்சு. சோ ஹோஸ்டுக்கு ரொம்ப நெருக்கமான தம்பி இவரு, இவரை ரொம்ப நாள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொறுக்கியை வைக்கிறாங்க. இந்த எஃப்ஜேன்ற பொறுக்கி மாதிரி சீசனுக்கு சீசன் எவனாவது ஒருத்தன் வந்துடுறான். அவங்களோட வேலை என்னவா இருக்கும்னா, ஏதாவது ஒரு பொண்ணோட லவ் கண்டென்ட் பண்றேங்கிற பேர்ல அந்த பொண்ணுடைய வாழ்க்கையை ஸ்பாயில் பண்ணி வெளியில அனுப்பி அந்த பெண்ணுடைய குடும்பமும் சஃபர் ஆகி அவங்க ரொம்ப வருத்தப்பட்டு அந்த பொண்ணு எவிக்ட் ஆகி போனதுக்கு அப்புறம் தன்னை விட வயதுல அதிகமா இருக்கக்கூடிய ஒரு நபரோட சேர்ந்து டான்ஸ் பண்றேன், வெண்ணிலவே வெண்ணிலவே விண்ணை தாண்டி வருவாயா அப்படின்னு கேவலமான மூமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணி அது வெளியில ட்ரெண்ட் ஆகி ஊர்ல இருக்கிறவன் எல்லாம் காரி துப்பி. நான் யார சொல்றேன் அப்படின்னா சீசன் செவன்ல காஜி நிக்சன் ஒருத்தன் இருந்தான். அவன் இதைத்தான் பண்ணான். பொண்ணுங்களை வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு அப்படியே பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒரு தொண்ணூறு நாள் இருந்துட்டான். தொண்ணூறு நாளுக்கு சம்பளம், மூணு வேளை சோறு, நல்ல பொண்ணுங்களோட சேர்ந்த லவ் கண்டென்ட் அப்படின்னு இந்த பொறுக்கிங்களுக்குன்னு தனி கேட்டகரி கொடுத்துருப்பாங்க போல இருக்கு. அந்த கேட்டகரியில உள்ள வந்தவன் தான் இந்த எஃப்ஜே பொறுக்கி.
ஆதிர மேலலாம் நம்ம தப்பு இல்லைன்னு சொல்லல, தப்பு இருக்கு. ஆனா அந்த பொண்ணு வெளியில போனதுக்கு முக்கிய காரணம் யாருன்னா இந்த எஃப்ஜேன்ற பொறுக்கி. இவன் மட்டும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கான், ஆதிரை மட்டும் ஏன்டா வெளியில கஷ்டப்படணும்? இவனையும் அனுப்பிட்டீங்கன்னா அவங்க உள்ள பண்ண கண்டென்ட்டை வெளியில பண்ணுவாங்கல்ல. எதுக்கு இவனை மட்டும் ரெண்டு பேரையும் பிரிச்சு வச்ச பாவம் உங்களுக்கு எதுக்குடா? ஏன் அப்படின்னா இவனை வச்சு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இன்னொரு பொண்ணுடைய வாழ்க்கையை கெடுக்கலாமா? இன்னொரு பொண்ணுடைய குடும்பத்தினுடைய நபர்கள் வந்து வெளியில பார்த்து கஷ்டப்படணும், வேதனைப்படணும். அதை பார்த்து இந்த சைக்கோ மனநல கொண்ட இந்த மேக்கர்ஸ் ரசிப்பாங்க போல இருக்கு. அதனாலதான் இந்த பொறுக்கி எல்லாம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வைக்கிறாங்க. துஷார் மாதிரியான ஆளை வெளியில எடுக்கிறாங்க. துஷார்ன்றவனாவது ஆரோரா சின்க்ளேரோட ஒரு டீசென்டான அப்ரோச் தான். ஆரோரா தான் எல்லாம் மீறி நடந்துக்குச்சு. இவன் அந்த லிமிட்டோட தான் இருந்தான். அந்த ரூமுக்குள்ள கூப்பிடும் வா அப்படின்னு சொல்லிட்டு இவன் போக மாட்டான். இல்ல பரவாயில்ல நான் வெளியிலேயே நின்னுக்கிறேன்னு சொல்லுவான். அந்த அளவுக்கு ஒரு பொண்ணுகிட்ட பழகுனா கூட டீசெண்டா பழகணும்னு யோசிக்கிற துஷார் மாதிரியான ஆளை வைக்காம இந்த பொறுக்கிய உள்ள வச்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு உண்மையிலேயே வருத்தமா இருக்கு. இந்த பொறுக்கி உள்ள இருந்து இன்னும் எத்தனை பேர் குடிய கெடுக்க போறான் அப்படின்றது தெரியல. இன்னைக்கு காலையில வந்த ப்ரோமோல பாத்தீங்கன்னா அமித் பார்கவ அவரை பிடிச்சி சண்டை வளர்த்துட்டு இருக்கிறான். அவர்கிட்ட போய் கருத்தர ஆபரேஷன் பண்ணி பண்ணி மாதிரி கத்திக்கிட்டு இருக்கிறான். எவ்வளவு ஒரு நைஸ் ஜென்டில்மேன் அவரு, பார்த்தாலே தெரியுது. ரொம்ப யார் பிரச்சனைக்கும் போகாம யார் வம்பு தும்புக்கும் போகாம அவர் பாட்டுக்கு அமைதியா இருக்கக்கூடிய ஒரு பர்சன். இந்த ஹோட்டல் டாஸ்க்ல ரொம்ப டிப்ரெஸ் ஆகி அழுதாரு மனுஷன். அவ்வளோ நல்ல மனுஷனை போய் இந்த பொறுக்கி எஃப்ஜே போய் சண்டை போட்டுட்டு உட்காந்துருக்கிறான். எதுக்கு சண்டை போடுறான் தெரியுமா? விஜே பார்வதி பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ பிக் பாஸ்ல வந்து இந்த ஷோவை ரன் பண்றதே விஜே பார்வதி தான் அப்படின்னு பிரியங்கா இந்த எஃப்ஜேக்கு முன்னாடி சொல்லிட்டாங்க. அப்ப இந்த பொறுக்கிக்கு ட்ரிகர் ஆயிருச்சு. விஜே பார்வதியை நம்ம என்னமோ நினைச்சுக்கிட்டு இருந்தோம், வெளியில எந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்காளா, அப்ப நம்மளும் வாண்டடா இறங்கி சண்டை போடுவோம், கண்டென்ட் கொடுப்போம் அப்படின்னு இந்த பொறுக்கி புளிய பார்த்து பூனை சூடு போட்டுக்கிட்ட கதைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதே மாதிரி இவனும் சூடு போட்டுக்க முயற்சி பண்றான். இது <laughs> டேய் பார்வதி பண்றப்ப அது மாசா இருந்துச்சு, நீ பண்றப்ப தமாசா இருக்குடா கோமாளி. இந்த எஃப்ஜேன்ற பொறுக்கி தான் இந்த ரம்யாவோட சேர்ந்து வெளியில போயிருக்கணும், மாறாக துஷார் வெளியில போயிட்டான். இது ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் அப்படின்றதான் என்னுடைய பார்வைக்கு தெரியுது. மக்களாகிய நீங்க இந்த துஷாருடைய வெளியேற்றத்தை பற்றி, இந்த எஃப்ஜேவை இந்த Bigg Boss team, Vijay Sethupathi, Vijay T V எல்லாரும் சேர்ந்து சேவ் பண்ணதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye bye.